ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டொனால்ட் சார்ட் பகுப்பாய்வு. முக்கிய தொழில்நுட்ப சமிக்ஞைகளுடன் வால் ஸ்ட்ரீட் முக்கியமான வருவாயை எதிர்நோக்கியுள்ளது. முதலாவது காலாண்டு வருவாய் சீசனின் மிகவும் பிஸியான காலகட்டத்திற்கு முதலீட்டாளர்கள் தயாராகி வருகின்றனர். நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட எஸ்பி ஐநூறு நிறுவனங்கள் தங்கள் முடிவுகளை அறிவிக்க உள்ளன. அதிக எதிர்பார்ப்புடன் கூடிய மேக்னிஃபிசன்ட் செவன் நிறுவனங்களில் நான்கு அமேசான், ஆப்பிள், மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் மற்றும் மைக்ரோசாஃப்ட் தங்கள் காலாண்டு செயல்திறனை வெளியிட உள்ளன. இது சந்தை மனோபாவத்தை கணிசமாக பாதிக்கக்கூடும். இன்றைய திறப்பு விலை ஓபி நாற்பதாயிரத்து நாற்பத்தாறு ஆகஸ்ட் உள்ளது. அதே நேரத்தில் சந்தையின் கடைசி விலை எம்எல்பி நாற்பதாயிரத்து நூற்று பதினொன்று ஆகஸ்ட் உள்ளது. குறியீடு ஓபிஐ விட அதிகமான நிலைகளை பராமரித்தால், அது நாற்பதாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு இல் உள்ள பிவட் இரண்டு ஐ இலக்காக கொள்ளலாம். மாறாக, ஓபிக்கு கீழே வணிகம் செய்யப்பட்டால், முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூறு என்ற மதிப்பை நோக்கி ஒரு பின்னடைவு ஏற்படலாம். இன்றைய அமர்வு ஒரு இன்வர்ஸ் பிவட்ஸ் டே மற்றும் டிஜேடிடி அமைப்பை கொண்டுள்ளது. இது திசையை தீர்மானிப்பதில் ஓபி ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை குறிக்கிறது. மேலும், நாற்பதாயிரத்து நூற்று இருபத்தாறு இல் ஒரு நான்கு மைனஸ் டயமண்ட் உருவாக்கம் உள்ளது, வெள்ளை கோடு மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு தீர்மானமான சந்தை நகர்வு அண்மைய காலத்தில் உருவாகக்கூடும். உந்தம் காட்டிகள் தற்போது ஏற்றத்தை காட்டுகின்றன. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் அளவீடுகள் இரண்டும் அடிப்படை வலிமையை சுட்டிக்காட்டுகின்றன. அதே நேரத்தில் முக்கியமான கேசிஎல் ஆதரவு முப்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று பதினான்கு இல் அமைந்துள்ளது. தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.